ஆனா தமிழ்நாடு முழுக்க பிஜேபி 1200 இடங்கள்ல போராட்டம் பண்றதை அறிவிச்சிருந்தாங்கன்னா, ஆனா எவ்வளவு இடங்கள்ல போராட்டம் நடந்ததுன்னா அவங்க சொல்ற கணக்கு பார்த்தா 1200 இடங்கள்ல போராட்டம் நடந்ததுன்னா, ஆனா விசாரிச்சு பாக்குறப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு பேர் சில இடங்கள்ல நின்று போராட்டம் பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஒரு இடத்துல ஒருத்தர் மட்டும் நின்று போராட்டத்துல சேருவாங்கன்னா இல்ல பஸ் ஸ்டாப் நின்னுதான் கணக்கு வச்சுக்கலாமாங்கண்ணா.
ம். ம். அண்ணா அண்ணான்றீங்களே, என்ன விஜயா மாறிட்டீங்களா?
இது விஜய் மாதிரியா இருக்கு, அண்ணாமலை மாதிரி அண்ணா ஆமாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
லைட்டா அப்படிதான் இருக்குது. ஓ! அந்த அண்ணா. ஓ! அண்ணாமலையோட அண்ணாவா இது?
ஆமாங்கண்ணா,
1200 இடத்துல உண்மையிலே போராட்டம் நடந்திருக்கா?
அவங்க கேட்டா ஆமாங்கிறாங்க, நம்ம விசாரிச்சா இல்லைங்கிறாங்க.
ம். ம்.
ஷோக்குள்ள டீட்டெயிலா வந்து பேசிடுவோம்.
ம்.
Welcome to the imperfect show. எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
நம்ம அண்ணனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தேசப்பிதாவை பத்தி பேசலாம். மிக முக்கியமான ஒரு தினம்.
ம்.
1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி டெல்லியில அந்த பிரார்த்தனை கூட்டத்துக்கு வந்துகிட்டு இருந்தப்ப மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி நம்ம தேசத்தந்தை வந்துகிட்டு இருந்தப்ப எதிரில் இருந்த நாதுராம் கோட்ஸே சுட்டதுனால சம்பவ இடத்துலயே வந்து உயிரிழந்தார் நம்ம தேசத்தந்தை.
ம்.
அதற்கு பிறகு நீதிமன்றத்துல வழக்கு நடந்தது. அந்த கோட்ஸே சுட்டு கொன்ற அந்த கோட்ஸேவுக்கும் அவருடைய கூட்டாளியா இருக்கிற நாராயண் ஆப்தேவுக்கும் தூக்கு தண்டனை விதிச்சாங்க.
ம்.
தூக்கு தண்டனை நிறைவேற்றின நாள் இன்று.
ம்.
ஆமா
நவம்பர் 15, 1949ல தான் வந்து தூக்கு தண்டனையை வந்து நிறைவேத்துனாங்க.
ஆமா, காந்தி மட்டும் இருந்திருந்தாருன்னா எவ்வளவு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும்.
ம். ம்.
ஆனா என்னன்னா காந்தி வந்து 100 வருஷங்களுக்கு மேல வரணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா 70 வருடங்களுக்கு பிறகே எனக்கு வாழ்றதுல பெரிய நாட்டம் இல்லைன்னு சொன்னாரு. ஏன்னா இங்க நடக்கிற சூழல் அவருடைய மனதை வந்து ரொம்ப ரணமா பாதிச்சிருந்தது. அதே மாதிரி இந்துக்களும் அவர் வந்து வெறுத்தாங்க, இஸ்லாமியர்களும் வெறுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து யாருமே பிரிஞ்சிடக்கூடாது, எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டாரு.
ம்.
அதற்கு கட்சியிலிருந்தும் எதிர்ப்பு, மதத்திலிருந்தும் எதிர்ப்புங்கிறதுனால ஒரு மனசளவு உடஞ்சுதான் இருந்தாரு. இன்னைக்கு வந்து நாதுராம் கோட்ஸே கூட்டாளியும் தூக்கிலிடப்பட்ட நாள்.
ம்.
அதற்கு பிறகு காலங்கள் மாற மாற நாதுராம் கோட்ஸேவே ஒரு தேச பிதா அளவுக்கு சில பேர்லாம் தூக்கி பிடிச்செல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
ம்.
ஆனா என்னன்னா கடைசியா யாரு தேசத்தந்தையை பார்த்தாங்கன்னா பட்டேலும் பட்டேலுடைய பொண்ணும் தான் கடைசியா பார்த்துருக்காங்க.
ஓ!
ரொம்ப நீண்ட நெடிய ஒரு பேச்சா அமைஞ்சிருக்கு. எப்பயும் 5 மணிக்கு கிளம்பிடுவாரு.
ம். ம்.
ஆனா பட்டேல் வந்து கொஞ்சம் இறுக்கமா இருந்து ராஜினாமா பண்ற முடிவுல இருந்தாரு.
ஓ!
அப்ப சமாதானப்படுத்திட்டு தான் அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. அவர் 5:10க்கு தான் கிளம்பி போனாரு. தேச தந்தை நம்ம கூட இல்லை, இறந்துட்டாரு.
ம்.
அவர் இருந்திருந்தாருன்னா இந்திய அரசியல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக வந்து நிகழ்ந்திருக்கும். எப்படி கோட்ஸே கொண்டாடுறது தவறோ அதே மாதிரி 6 பேர் விடுதலை கொண்டாடுறது தவறுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து சொல்றாங்க.
ம்.
சமூக வலைதளங்கள்ல நேற்று ஒரு படம் வந்து சேராச்சு. வன்னி அரசு அவர் வந்து நளினிக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்குற மாதிரி அதை எடுத்து போட்டு எல்லா காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் இது என்ன, இது என்ன மாதிரி ஒரு மனோபாவங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பினாங்க.
ம்.
ஜோதிமணி ரொம்ப காட்டமாவே வந்து ட்விட்லாம் போட்டாங்க.
ம்.
சமூக வலைதளங்கள்ல இது வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அண்ணா, அண்ணாமலை என்ன போராட்டம் எப்படி பண்ணியிருக்காரு இன்னைக்கு?
ஆமா, நான் அண்ணாமலை அந்தியூர்ல போய் கலந்துகிட்ட போராட்டத்துக்கு மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வுன்னு சொல்லிட்டு எல்லா விலையுமே தமிழ்நாட்டுல அதிகமாக தான் இருக்கு.
ம்.
அது மின் கட்டண உயர்வுலாம் சொல்லி மாடல. 3000 வரவங்களுக்கு 8000 வரைக்கும் வருது, 1000 வரவங்களுக்கு 4000 வரைக்கும் வருது.
ம்.
அது மாதிரி பால் வந்து ஆரஞ்சு வந்து ஒரு லிட்டருக்கு 12 ரூபா, ரெட்டு வந்து ஒரு லிட்டருக்கு 8 ரூபாங்கிற மாதிரி எல்லாமே ஏத்திருக்காங்கல்ல. அதை ஒட்டி தான் அறிவிச்சிருந்தாரு. நவம்பர் 15ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க 1200 இடங்கள்ல போராட்டம் நடக்கும்னு அறிவிச்சிருந்தாரு.
ம்.
ஆனா சென்னையிலேயே ஒரு சில இடங்கள்ல ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க. அவங்களோட போலீஸ் ரொம்ப அதிகமா இருந்தாங்க.
ம். ஓ! போலீஸ்.
பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் 20 பேர் இருந்தாங்க.
ம்.
ஆனா போராட்டத்துக்கு வந்தவங்க சென்னையிலேயே இதான் நிலைமை, ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க. அப்ப தமிழ்நாடு முழுக்க 1200 இடங்கள்ல செக் பண்ண எந்த லட்சணத்தை இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஆனா அண்ணாமலை போராட்டங்கள்லாம் கூட்டத்தை கூட்டிடுவாங்கல்ல.
ஆமா. ஈரோடு அந்தியூர்ல வந்து 1200 பேருக்கு மேல ஒரே இடத்துல கூட்டியிருந்தாங்க.
ஓ, அதான் 1200 குறியீடா?
அந்த ஒரு இடத்துல 1200 பேர கூட்டிட்டாங்க. ம்.
ஓகே, என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மண் திருட்டும் கனிம வள திருட்டும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி மக்களுக்கான அந்த சுமைகளும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, வரியெல்லாம் அதிகமாகிக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து பேசி முடிச்சிருந்தாரு.
ம். ம்.
அங்கங்க சில முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. குஷ்பு கலந்துக்கிட்டாங்க, மதுவந்தி கலந்துக்கிட்டாங்க. இங்க சென்னை மவுண்ட் ரோட்ல அவங்க கட்சியில அவங்க எல்லாம் முக்கிய பிரமுகர் இருக்காங்க.
ம். முக்கிய பிரமுகரா மதுவந்தி?
அதாங்க சென்னை மவுண்ட் ரோட்ல இடம் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. அதனால தான் குடுத்துருக்காங்க. அதே மாரி அண்ணாமலை இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா? மக்கள்லாம் சென்னையில மழை வெள்ளம் வந்து வெளிய போறதுக்கு முன்னாடி முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு டீ கூட வாங்கி குடிக்க முடியல வெளிய போயி. ஆனா இவர் 3 மணி நேரம் போய் லவ் டுடே படம் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
கலாய்ச்சிருக்காரு அவரு.
ஆ.
ஓகே, ஆனா வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை சிட்டிக்குள்ளார மழை தண்ணி தேங்கலைன்னா கூட புறநகர் பகுதியில் எல்லா இடங்களிலுமே தண்ணி தேங்கி இருக்கிறத பார்க்க முடியுது.
ம். ம்.
முக்கியமா முகலிவாக்கம் எடப்பாடி பழனிசாமி போனாரு. ஆனா முழங்கால் அளவுக்குலாம் வந்து தண்ணி கிடையாது, ஒரு கணுக்கால் அளவுக்கு தண்ணி இருந்தது முகலிவாக்கத்துல.
ம். ம்.
அதே மாதிரி வட சென்னையில பல இடங்கள்லயுமே வந்து தண்ணி தேங்கி நிக்குது.
ஆமா. ம்.
கே நேருகிட்ட சொல்றப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், அடுத்த வருடம் ஒரு சொட்டு தண்ணியோட நிக்காத அளவுக்கு எங்களுடைய பிளான்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஓ! ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதா?
இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம ஞாபகம் வச்சு சொல்லுவோம், ஒரு சொட்டு கூட இருக்கா இல்லையான்ட்டு.
ஆ. ஆமா.
ஏன்னா இதே மாதிரிதான் போன வருஷம் சொன்னாங்க அவங்க, எங்கேயும் நிக்காது அப்படின்னு.
ம். ம்.
சிட்டிக்குள்ள நிக்கல, நம்மளே போய் செக்லாம் பண்ணி பார்த்தோம்.
ஆமா. ம்.
அடுத்த வருடம் புறநகர் பகுதியிலையும் அதே மாதிரி அனைத்து மாவட்டங்கள், ஏன்னா சென்னை மட்டுமே தமிழ்நாடு கிடையாதுல்ல, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி எங்கெங்கெல்லாம் அதிகமா பாதிப்பு இருக்குமோ அங்க எல்லா இடங்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வச்சிருந்தா உண்மையாலுமே போராட்டலாம்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டி மீடியா கவரேஜ் இருக்கிறத மட்டும் கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டா அது கிளீன் ஆகவே ஆகாது.
ஆமா. எல்லா இடத்துலயும் தண்ணி நிக்காத அளவுக்கு திட்டங்கள கொண்டு வரணும்.
ஆமா, நிறைய பேர் வந்து கூட்டி கூட்டி வெளியே குப்பையில போடுறதுக்கு பதிலா சோஃபா கடையில தள்ளி விட்டுருவாங்க, கண்ணுக்கு தெரியாது அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணா அது தவறுதான்.
அது மாரி அது மாரி மோட்டர வச்சு வேற ஒரு இடத்துல தள்ளி விடாம, உண்மையிலே மழைநீர் வடிகால்ல வந்து தண்ணி ஓடுற மாதிரியான திட்டங்கள தான் கொண்டு வரணும்.
ஆமா, இதுக்கு ஒன்று என்னன்னா அமித்ஷா இருக்காருல்ல, அமித்ஷா வந்திருந்தாரு.
ம். ம்.
அந்த 75வது இந்தியா சிமெண்ட்ஸ் அந்த பவள விழால வந்து கலந்துகிட்டாரு.
ஆமா. ம்.
எப்படி அமித்ஷா வர வச்சாங்கன்னா, முதல்ல டைரக்டா அணுகிறப்ப ஒரு புடி கொடுக்கவே இல்லை அமித்ஷா.
ஆ.
இவங்க ஜெய்ஷா வச்சு மூவ் பண்ணிருக்காங்க, மகனை வச்சு அப்பா வந்து கூப்பிட்டுருக்காங்க.
ஓ! ஓ! அவர் ஸ்ரீனிவாசன் அந்த கிரிக்கெட் தொடர்புலாம் இருக்கா? அது வழியாவா?
அதேதான்.
ம்.
அதற்கு பிறகு ஜெய்ஷா சொல்லிதான் அமித்ஷா தமிழகம் வந்ததா சொல்றாங்க.
ம்.
அவர் கவர்னர் மாளிகையெல்லாம் தங்கியிருந்தார் அமித்ஷா. அங்க வந்து அண்ணாமலை முன்னாடி போய் பார்த்துட்டார் அமித்ஷா.
ம்.
அந்த ஏர்போர்ட்ல போய் இதெல்லாம் துண்டெல்லாம் போட்டு கூப்பிட்டு வந்தாரு.
ஆமா, மோடிக்கு போறப்ப ஒரு கூட்டத்தோட கூட்டமா நின்னு கை கட்டினாரு.
ம்.
ஏன்னா அங்க புரோட்டோகால் இருக்குல்ல, அவர் வந்து முன்னாடி நிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
ஒரு 7வது 8வது இல்ல 15வது ஆள் தான் நிக்க முடியும் அண்ணாமலை. அதுக்கு விருப்பம் இல்ல போல இருக்கு அண்ணாமலை.
ம், ம். ஓ!
அதனால நான் கூட்டத்தோட கூட்டமா இங்க மக்கள் முன்னாடி நின்னு நான் ஸ்கோர் பண்ணிக்கிறேன், ஆனா அமித்ஷா வரப்ப நான் முன்னாடி நிக்கலாம் இல்லைங்கிற மாதிரி அந்த ஒரு அஜெண்டா அங்க.
ஓ! அங்க போயிருக்காரு. அதனால தான் அங்க போயிட்டாரு.
ஆமா, ஏன்னா இங்க வந்து முதல்ல மோடி வரவேற்கிறப்ப கவர்னர் இருக்கணும், அப்புறம் சிஎம் இருக்கணும், அப்புறம் இணையமைச்சர் இருக்கணும், அப்புறம் அமைச்சர் பெருமக்களா இருக்கணும், கலெக்டர் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் கட்சிக்காரங்க இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
எங்கேயோ நிக்கணும்ல. அதுக்கு பதிலா இப்படி ஒரு மூவா பாத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரு மூ தான்.
ஓ! ஓ! நம்பர் நம்பர் 2 வந்து நம்பர் 1 போய் பார்த்துட்டாரு இவரு. நான் தான் தமிழ்நாட்டுல நம்பர் 1 காட்டிக்கிற மாரி.
அதேதான். அதே ஆளுநர் மாளிகையில கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரம் அண்ணாமலை தனியா சந்திச்சுதான் சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அப்பவே வந்து என் மேல என்ன புகார் இருக்குன்ட்டு அண்ணாமலையே அமித்ஷாட்ட வந்து சொல்லிட்டாராம், அவரே சொல்லிட்டாராம்.
ஓ! சரண்டர் ஆயிட்டாரா? என்ட்ட இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்ட்டு.
ஆமா, அமித்ஷா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க துடிதுடிப்பா வேலை செய்யறதெல்லாம் ஓகே, ஆனா சீனியரை அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பாருங்க, அதே மாதிரி யாரையும் ரொம்ப பகச்சுக்காதீங்க, நீங்க பண்ணுங்க, எங்க சப்போர்ட்லாம் இருக்கிற மாதிரி அமித்ஷா சொல்லிட்டு போன உடனே இன்னும் அவருக்கு வந்து ரெக்கம் முளைச்ச மாதிரி ஆயிடுச்சு அண்ணாமலைக்கு.
ம். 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 ஓ! ம்.
அதற்கு பிறகு அந்த சீனியர்கள் நடந்த அந்த மைய குழு அந்த கூட்டத்துல கலந்துகிட்டப்பதான் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இறந்த பிறகு ஒரு வெற்றிடம் இருக்கு தமிழ்நாட்டை, நம்ம தான் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு போயிருக்காரு.
ம். ஓ!
அதை தாண்டி என்னன்னா ADMK ஒரு ஸ்கெட்சு. என்ன ஸ்கெட்சுனா ரெட்டலையே முடக்கங்கிறது.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட ரெண்டு மூவே மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. ஒண்ணு அந்த பொதுச் செயலாளர், அதோடைய காலக்கெடுவே முடிஞ்சிருச்சு பிரதர், முடிஞ்சும் ஒரு இடைக்கால பொதுச் செயலாளர் தான் இருக்காரு.
ம். ஆமா. அவரோட இதுவே முடிஞ்சிருச்சு. இப்ப அவர் அடிப்படை உறுப்பினரா தான் இருக்காருன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அவருக்கு இருந்த போஸ்டிங் ஒரு போஸ்டிங் வேலுமணி கொடுத்துட்டாரு,
ஆமா. அதுவும் அவர் குடுத்தார். தலைமை நிலைய செயலாளர் அவர் குடுத்துட்டாரு.
அவர் கொடுத்துட்டாரு. துணை ஒருங்கிணைப்பாளர் ராஜினாமா பண்ணிக்கிட்டாரு மனுஷன், அந்த போஸ்டிங் எடுத்துட்டாப்புல.
ம். ம்.
இப்போ
இடைக்கால பொதுச் செயலாளர் முடிஞ்சிருச்சு தேதி.
அந்த தேதியும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அடிப்படை உறுப்பினராக தான் இருக்காரு.
ம். ம்.
அதுல என்னன்னா இரட்டலை முடக்கம் வந்து இந்த சுரேஷ் சந்திரசேகர் இருக்காருல்ல, தினகரனை பத்தி ஃபுல்லா எல்லாத்தையும் வெளியெடுத்து விட போறாராம்.
ஆமா. ம். ஓ!
அவருக்கு ரொம்ப இருக்குப்படி வருதான், கிடுக்குப்பிடி போட்டு விசாரிக்கிறாங்களாம் சுரேஷ் சந்திரசேகரை.
ஓ! ம்.
அதனால தினகரன் மாட்டிடக்கூடாதுன்ட்டு ஃபுல் சப்போர்ட் இறங்கிட்டாப்புல பிஜேபிக்கு தினகரன்.
ஆமா.
ம்
இறங்கிட்டாரு. இறங்கி நேத்து அந்த இணையதளம் வெளியிட்டாங்கல்ல, புது அறிமுகப்படுத்துனாங்க இணையதளத்த. அந்த விழால பேசினவர் வந்து, இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டும்பாங்கல்ல, அந்த மாரி பேசியிருக்காரு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, திமுகங்கிற தீய சக்திய அழிக்கிறதுக்கு வந்து நாங்க யார் கூட வேணா கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதுக்கடுத்து மழை நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது, அது குறையெல்லாம் நாங்க சொல்லல, ஆனா வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு.
ம் ம்
அதே வந்து ஆளுநரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆட்டுக்கு தாடி மாதிரி தான் ஆளுநர் வந்து நாட்டுக்கு, இது அண்ணாவோட கொள்கை, இதைத்தான் நாங்களும் ஃபாலோ பண்றோம்.
அப்பா ஆக்சுவலி ரெண்டு இடத்துல கொடுக்கல, மூணு இடத்துல குத்திருக்காப்புல தினகரன்.
எல்லா இடத்துலயும் ஒரு குத்து, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கங்கிற மாதிரி.
ஆனா அவருடைய பிளான் ரொம்ப தெளிவா இருக்கு பிரதர்.
ம்.
2024 தேர்தலில் ADMK கூட்டணியில தான் அமமுக இருக்க போகுது, அதுக்கு கூட தான் பிஜேபி இருக்க போகுது.
ஆ. ம்.
பிஜேபி சொல்றபடியா தினகரன் வந்து கேட்பாரு.
ம்.
இல்லாட்டி வந்து ஆல்ரெடி அந்த இதுல இருந்தெல்லாம் விடுவிச்சிருக்காங்க, இரட்டை இலை வழக்குல இருந்து அவர் எல்லாத்தையுமே
ம், ம், ம். ஆமா. அதனால அங்கதான் இருக்க போறாரு.
அந்த குற்றப்பத்திரிகையில பேர் வந்து தூக்கிருக்காங்க. இதுக்கு வந்து பிஜேபி மேலிடம் ஒரு ஆசி இல்லாம நடக்காதுன்னா சொல்றாங்க.
ஆ.
அப்படி இருக்கும் பட்சத்துல பிஜேபி என்ன சொல்றதோ அதான் தினகரன் கேட்பாரு. இதுல வந்து இரட்டையிலேயே முடக்கிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அது எல்லாமே வேஸ்டா போயிடும்.
ஆமா.
ஏன்னா ரெட்டலை தான் அங்க வந்து ஹீரோ, அதான் ஒற்றை நாயகன் அதிமுக பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஆமா. ரெட்டலைக்கு தான் ஓட்டு. ஆ.
அதே மாதிரி அவரோட பதவி, பொதுச் செயலாளர் பதவி, இப்ப ரெண்டு படியுமே பிஜேபி தான் இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி அமித்ஷா இன்னொரு பிளான் வச்சிருக்காரு DMK. இது எப்படி ADMK, அதே மாதிரி DMK என்ன பிளான்னா, 2 அமைச்சர்கள் மேல ஆல்ரெடி வழக்கு தீர்வும் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு 3 அமைச்சர்கள் கண்குத்தி பாவா பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். அதுவுமே அந்த மீட்டிங்ல சொன்னதா சொல்றாங்க அமித்ஷா.
ஓ! ம், ம். லிஸ்ட் வச்சிருக்காங்க அப்ப வரிசையா தூக்குறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
அதனால இதெல்லாமே அடுத்த வருடம் நம்ம ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி காட்சிகள் எதிர்பார்க்கலாம். 2024 தேர்தலுக்கு 2023ல இருந்து பல சீன்ஸ் எல்லாம் வந்து காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஓ! அப்ப டிடிவி, அதிமுக, பிஜேபி கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி மாரி தான்.
உறுதிதான், உறுதிதான்.
ஆனா அவரு அண்ணாமலையும் வம்பிழுத்துருக்காரு. ஐபிஎஸ்ஸா இருந்துட்டு அதிகாரியா வந்தவங்கலாம் வந்து இப்படிதான் பண்ணுவாங்க, ரொம்ப பெணாத்திட்டு கிடப்பாங்கங்கிற மாதிரி பேசியிருக்காரு டிடிவி.
டிடிவி பொறுத்தவரையும் அண்ணாமலைலாம் ஒரு ஜூனியர் மாதிரி தான்.
ஆ.
அவர் வந்து ஜெயலலிதா கூட அப்படிலாம் அரசியல் பண்ணவராச்சு அவரு.
ஆமா.
நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான் மாதிரி தான் தினகரன் வந்து அண்ணாமலை ட்ரீட் பண்ணுவாங்க.
ம்.
இவரோட டீலிங் எல்லாமே டேரக்டா அங்க இருக்கான் தினகரனுக்கு.
ஓ! ஆளுநரையுமே சொல்லியிருக்காரு. ஆளுநர் வந்து சனாதனம் பேச வேண்டிய அவசியமே இல்ல, அவர் பேசுறத அவர் வீட்டுல இருக்கவங்களே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்குமே கிட்டத்தட்ட அந்த நிலைமை தானே. சித்தியே ஒரு பேச்சை கேட்கறது இல்லையாமே.
யாருமே கேட்கறது இல்லை தினகரன் பேச்சு.
ஆ.
யாரு கேட்டிருந்தாங்கன்னா கட்சி நேரம் கண்ட்ரோல்ல இருந்திருக்கணும்.
ம்.
இப்படி ரெண்டாம் மணி உடஞ்சிருக்காது.
ஆமா. இன்னொன்னு அந்த கட்சியில யார் யார் நிர்வாகிகள்னு பார்த்தா யாருமே இல்லை. இவர் மட்டும்தான் அந்த வெப்சைட் ஃபுல்லா இவர் தான் இருக்காரு.
இவருதான் இருக்காரு.
பின்னாடி லைட்டா சிஆர் சரஸ்வதி தெரியுறாங்க.
ஐயோ, சிஆர் சரஸ்வதி அவங்க பயங்கரமான லீடராச்சே.
ஆமா, அவங்கதான் முக்கியமான லீடர் அங்க.
சிஆர் சரஸ்வதிட்டே போய் நீ என்னன்னா நான் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சு, ஞானேஸ்வரனுடைய விரட்டை கேள்விங்கிற மாதிரி சொல்லுவாங்க சிஆர் சரஸ்வதி.
ஆமா.
ஏன்னா இட்லி சாப்பிட்டாங்க அம்மா, சட்னி சாப்பிட்டாங்க அம்மான்ட்டு வாய் முழுக்க அப்படியே பொய் சொல்லுவாங்க தானே சிஆர் சரஸ்வதி.
ம்.
சரி ஓகே, பழைய கதையெல்லாம் இதுக்கு நம்ம நேத்தே சொல்லியிருந்தாங்க ரத்தன சுருக்கமா பேசணும்ட்டு.
என்னென்னமோ சொல்லுவாங்க. ம். ஆ, பேசணுன்ட்டு.
ஓகே, அடுத்து என்னன்னா தமிழிசை இருக்காங்கல்ல, கவர்னர் வந்து சட்டப்பூர்வமாக எல்லா நடவடிக்கை எடுக்கிறாங்க, சட்டத்தை மீறி அவங்க செயல்படுறதே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
இந்த 6 பேர் விடுதலையில கவர்னர் தாமதிச்சாருன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓ!
கவர்னர் தமிழ்நாட்டு கவர்னர் தான் குறை சொன்னா போதும், அவரே இங்கிருந்து கிளம்பி திருவனந்தபுரத்துக்கு கோயில் டூர் போயிட்டாப்ல மனுஷன்.
ம். ஆமா. அவர் பாட்டு அவரு
பக்கத்து 2 மாநிலத்துல கவர்னர் தமிழிசைக்கு வந்து ஐயோ தமிழ்நாட்டு கவர்னர் சொல்லிட்டாங்க இருங்க நான் கவுண்டர் கொடுக்குறேன்னு கவுண்டருக்கு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துடுறாங்க.
<laughs> அவர் லீவ்ல போயிருக்காருல்ல, நான் அந்த கேப்ப ஃபில் பண்றேன்னு வந்திருப்பாங்க.
ஆமா, வியாசர்பாடியை சேர்ந்தவங்க பிரியா, 17 வயசு, கல்லூரியில வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு ஃபுட்பால்னா ரொம்ப பிடிக்கும். மாவட்ட அளவுல மாநில அளவுல எல்லாம் விளையாடி நிறைய பரிசுகள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. இப்ப வந்து பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வலது காலில் தொடர்ந்து வலி ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில போய் காமிச்சிருக்காங்க. காமிக்கிறப்ப வலது கால் அந்த முட்டியில வந்து சவ்வுல பிரச்சனை ஏற்பட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. நவம்பர் 7ஆம் தேதி பெரம்பூர்ல இருக்கிற பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில ஆபரேஷன் வந்து பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சோன்னே வலி குறைவில ரொம்ப அதிகமாயிருக்கு. உடனே நவம்பர் 8ஆம் தேதி ராஜீவ்காந்தி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க பிரியா. இங்க வந்து அந்த ரத்த நாள அந்த சிகிச்சை நிபுணர், இந்த எலும்பு சிகிச்சை நிபுணர் எல்லாருமே சேர்ந்து இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த போன முறை ஆப்ரேஷன் பண்ணதுல ரத்த நாளங்கள்லாம் சரியா போகாததுனால காலை அழுக ஆரம்பிச்சிருச்சு, அது எடுத்துடணும்னு வேற பெற்றோர்கள்ட்ட வந்து சொன்ன உடனே பொண்ணோட உயிர் தான் வந்து காப்பாற்றணும் போதும், அந்த காலை கூட எடுத்துருங்கிற மாதிரி பெற்றோர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலையும் எடுத்துட்டாங்க. அதற்கு பிறகாத குணமாய் வரணும்ல. ஆனா அந்த பெண் வந்து சிறுநீரகம் பாதிப்பு, இதய பாதிப்புன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த பாதிப்புகள் ஏற்பட்டு இன்னைக்கு காலையில 7 மணிக்கு இறந்தே போயிட்டாங்க அந்த மாணவி. இது முழுக்க முழுக்க மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தான் காரணம்னு சொல்றாங்க. தமிழக அரசு சுகாதாரத்துறையுமே ஏத்துக்குச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து மா சுப்பிரமணியம் ஆமா இது வந்து மருத்துவருடைய அலட்சியத்தால ஒரு உயிர் போயிருச்சுன்ட்டு சுகாதாரத்துறை அமைச்சரே வந்து சொல்றாரு.
ம்.
இவங்களோட ஏழையோட உயிர்னா எப்படி அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க அந்த டாக்டர்.
ம்.
எல்லா டாக்டரையுமே குறை சொல்ல போறது இல்லைங்க. சில டாக்டர் ஏழைகள் தானே அப்படிங்கிற அஜாக்கிரதையில இன்னைக்கு ஒரு பெண்ணுடைய உயிரே வந்து போயிருச்சு. எவ்வளவு கனவு இருப்பாங்க அந்த பெண், அதுவும் காடுங்கிறது எவ்வளவு உயிரா நேசிச்சிருப்பாங்க. கால்பந்து வீராங்கனை இல்ல அவங்க.
ஆமா. ஆமா. காலுங்கிறது தான் அவங்களுக்கு முக்கியம். ஆனா அந்த கால் சிகிச்சையுமே சரியா அளிக்கல. அதுக்கப்புறம் கொடுத்த சிகிச்சையுமே அவங்க சரியா அளிக்காதனால தான் இப்போ இந்த இழப்பே ஏற்பட்டிருக்கு.
ம்
இதை தமிழக அரசு ஏத்துக்கிச்சு. ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த 2 பேர் மேல துறை ரீதியான நடவடிக்கை அந்த மருத்துவர்கள் மேல எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பணியிடை நீக்கம் பண்ணுவோம். பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம்
ஆனா அந்த பெற்றோர்கள் வந்து அவங்கள கைது செய்யணும், இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
இது வந்து ஒரு கொலையாதான் பார்க்க முடியும். இவங்க அசால்ட்டுனால, இவங்க மேம்போக்கா பண்ண சிகிச்சையினால ஒரு பெண்ணோட உயிர் வந்து போயிருச்சு.
ம். அலட்சியத்தால போன உயிர் தான் அது.
ஆமா, அந்த பொண்ணு வந்து ஸ்டேட்டஸ் எல்லாம் பாக்குறப்பயே வந்து கண்ணீர் வருது நமக்கு.
ம்.
என்ன போட்டிருக்காங்கன்னா, திருப்பி நான் கம்பேக் கொடுப்பேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்கன்னா அந்த பெண்ணோட நம்பிக்கையா இருந்திருக்காங்க.
ம்.
இவங்க பாருங்க, மருத்துவம் படிச்சு ஏழை எளியவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டு படிப்பாங்க.
ம்.
ஆனா வர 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 அந்த மெத்தன போக்கு காரணமாக ஒரு உயிரே வந்து போயிருச்சு. இதை பணியை நீக்கம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பொண்ணோட உயிர் திரும்ப வரப்போதா?
ம். ஆமா. துறை ரீதியான நடவடிக்கைன்னா எந்த அளவுக்கு அது சரியா பண்ணுவீங்கன்னு தெரியலன்னு அந்த உறவினர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, நிரந்தர பணி நீக்கம் செய்யணும். அப்பதான் எல்லா மருத்துவர்களும் பயப்படுவாங்க.
ம். ம்.
எல்லா மருத்துவருமே குறை சொல்ல போறது விட சிறந்த மருத்துவர்களும் தமிழ்நாட்டுல இருக்காங்க.
ஆமா.
ஒரு சில பேர் பண்ற தவறுனால மொத்தம் ஒட்டுமொத்த அந்த அரசு மருத்துவர்களுமே கெட்ட பேர் உண்டாகுதா இல்லையா? அதனால
இதுல தீவிரமா நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்தடுத்து இது தொடராம இருக்கும். தமிழக அரசு அதுக்கு முன்ன வந்து நிறைய நடவடிக்கைகள் எடுக்கணும்.
ஆமா, 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்கறதா சொல்லியிருக்கு தமிழக அரசு. அதே மாதிரி வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலையை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா எதிர்கட்சிகள் இது வந்து மாசு என்ன சொல்றாங்க, அரசியலா பண்ணக்கூடாது, அரசியலா பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, 1 கோடி ரூபாய் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிவாரணம் கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்குன்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதே மாதிரி ஜெயக்குமார் அஞ்சலி செலுத்தினவர் முழுக்க முழுக்க திமுக அரசு பண்ண படுகொலைங்க மாதிரியே அவர் வந்து பேசியிருக்காரு. தினகரன் அதே மாதிரிதான் வந்து சொல்லியிருக்காரு. அண்ணாமலையா தான் வந்து பேசியிருக்காரு.
அண்ணாமலையும் அதே மாதிரி தான் சொல்லு.
இன்னைக்கு காலையில இந்த போன உயிர்னால தமிழகமே கொஞ்சம் ஒரு சோகத்துல தான் இருக்கு இந்த செய்தி காலையில பார்த்ததுல இருந்து.
டெல்லியில நடந்த ஒரு படுகொலை வந்து இந்தியா முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மகாராஷ்டிராவை சேர்ந்த அப்தாப் பூனாவாலாவும் ஸ்ரதா அப்படிங்கிறவங்களும் வந்து காதலிச்சிருக்காங்க.
ம்.
வீட்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவங்க வந்து டெல்லிக்கு கிளம்பி போய் அங்கே லிவ்இன்ல இருந்திருக்காங்க. ரொம்ப நாள் அவங்க ஸ்ரதா வந்து அவங்க ஃபேமிலியோட எந்த கான்டாக்ட்லையும் இல்லை.
ம்.
இவங்க வந்து ரொம்ப அவங்க கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு ஸ்ரதா வந்து அவர்கிட்ட சொன்னதாகவும் அதனால அடிக்கடி வாக்குவாதம் நடந்ததாகவும் போலீஸ் விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, மே 18ஆம் தேதி இந்த சண்டை வந்து உச்சக்கட்டத்துக்கு போனோடனே அவங்கள தாக்கியிருக்காரு. அவங்க ரொம்ப கத்துனோடனே தலானியை வச்சு அமுக்கி அவங்கள கொலை பண்ணிடுறாரு.
ம். ம்.
கொலை பண்ணிட்டு அவங்கள 35 துண்டுகளா அவங்களோட உடலை வந்து வெட்டி அதுக்காக ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காரு.
ம்.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி ஒவ்வொரு நாள் நைட்டும் போய் பக்கத்தில் இருக்கிற ஏரியாக்களில் மிட் நைட்ல போய் போட்டுட்டு வந்திருக்காரு ஒவ்வொரு பார்ட்ஸா.
ம்.
அந்த இதை கெமிக்கல் வச்சு அந்த இதெல்லாம் பக்காவா தொடச்சி வச்சிருக்காரு.
ம். ம்.
ரொம்ப நாள் வந்து இவங்க கான்டாக்டே இல்லைன்னொன்னா அவங்க வீட்டில் எப்படியோ தேடி பிடிச்சி டெல்லிக்கு வந்தப்ப அந்த வீட்டில் யாருமே இல்லை, இவங்க சொன்ன அட்ரஸ்ல வந்து யாருமே இல்லை.
ம்.
அப்புறம் அவர் அவங்க அப்பா போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. டெல்லியில மெக்ரோலி அப்படிங்கிற பகுதியில் உள்ள காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே விசாரிக்கும் போது தான் அஃப்தாபை வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சோன்னே தான் இந்த திடுக்கிடும் தகவல்களை வந்து அவர் வெளியே சொல்லியிருக்காரு.
வெளியே சொல்லியிருக்காரு. அது இந்த கொலைகள் எப்படி பண்ணாருன்னா, டெக்ஸ்டர் அப்படிங்கிற அந்த வெப்சீரிஸை பார்த்து அந்த கொலை பண்ணி அந்த துண்டுகளை தூக்கி தூக்கி வந்து வீசியிருக்கானா 6 மாதங்கள் ஆயிருக்கு.
ம்.
முதல்ல வந்து முன்னுக்கு பிறானா பேசினவன் விசாரணையில கடைசியில உண்மையை ஒத்துக்கிட்டான்.
ம்.
இப்போ அவனை கூட்டிட்டு போய் டெல்லி போலீஸ் எங்கெங்க வீசினாங்கிறத வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த உடல் பாகம்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்காங்க. ம்.
அந்த பெட்ரோலுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கவே முடியல.
ம்.
கண்ணுங்கருத்துமா சின்ன வயசுல இருந்து எவ்வளோ எவ்வளோ ஆசைகள் வளர்த்துருப்பாங்க அவங்க. இந்த மாதிரி காதல் கொலைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ஆமா.
இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல கூட 2 வாரத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில இந்த ஷாரோன் அப்படிங்கிற ஒரு மாணவரை அவருக்கு சாகிற வரைக்கும் கூட தெரியல, அந்த காதலி, அந்த கரிஷ்மா அப்படிங்கிற காதலியை நம்பிட்டே இருந்திருக்காரு.
ம். ம்.
பாட் ஜூஸ்ல வந்து விஷம் கொடுத்து ஏதோ ஜூஸ் சேலஞ்சுன்னு சொல்லி அவனை விஷத்தை அவனே குடிக்க வச்சு கடைசியில இறந்து போறதுக்கு முன்னாடியுமே நீ கவலைப்படாத நான் மீன் வந்துடுன்னு சொல்லிட்டு ஆறுதல்லாம் சொல்லியிருக்கான்.
ம்.
அந்த பொண்ணு விஷம் கொடுத்ததே சொல்லாம மறைச்சிருக்கு.
ம்.
கடைசியில் அவன் வந்து செத்து போயிட்டான். இப்ப அந்த பொண்ணு வந்து 10 முறை ட்ரை பண்ணியிருக்கான் அவனை கொலை பண்றதுக்கு.
இந்த மாதிரி தொடர்ச்சி அந்த காதலுக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டே இருக்கு. ஆனா உண்மையான காதல் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
இதெல்லாம் உண்மையான காதலே கிடையாது.
கிடையாது. ம். அதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு.
இதெல்லாம் பாக்குறப்பதான் பெற்றோர்கள் பயப்படுறாங்க.
ம்.
காதல் பண்ணாலும் ஐயோ இந்த மாதிரி சம்பவம் கேட்கிறப்ப எந்த பெற்றோர்கள் வந்து காதல் திருமணம் பண்ணா அலோவ் பண்ணுவாங்க?
ம்.
பயமா இருக்குமா இல்லையா? சொசைட்டி பாக்குறப்ப எல்லாருக்குமே கெட்டவன்னு சொல்ல போறது கிடையாது. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்தா கூட பதவிப்பார்களை கேட்கிறப்ப படிக்கிறப்ப. இந்தோனேஷியால G20 மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. உலக தலைவர்கள் எல்லாருமே முகாமிட்டு இருக்காங்க இந்தோனேஷியால.
ம்.
இந்தோனேஷியாவே ஒரு பலத்த பாதுகாப்புக்குள்ள இருக்கான் அப்ப.
ம். ஆமா, பலத்த பாதுகாப்புக்குள்ள இருக்கு. 2 பெரிய வல்லரசு நாடான சீனாவும் அமெரிக்காவும் அங்க அதிபர்கள்லாம் வந்திருக்காங்க. 2 பேரும் தனியா சந்திச்சுக்கு வேற பேசியிருக்காங்க. தைவான் பிரச்சனை எல்லாம் பதற்றமா போயிட்டு இருக்குல்ல 2 பேருக்கு நடுவுல.
அதை பத்தி பேசிக்கிட்டதா வந்து செய்திகள் வந்திருக்கு. ஆனா சீனால உள்ள ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர் பைடனே மிரட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியிட்டிருக்காங்க.
போடுறா வெடி அப்படிங்கிறாங்களா?
அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு.
ம்.
சீனாவோட ஜனநாயகம் எப்படிங்கிறது சீனா பாணியில தான் இருக்கும், நாங்க எங்க பாணியில அப்படியே செயல்படுவோங்கிற மாதிரி மிரட்டி விட்டுருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வேற அந்த G20 மாநாடு அந்த சுத்தி டேபிள் போட்டிருக்காங்கல்ல, எதிர் எதிரில் உட்காந்துருக்காங்க பைடனும் ஜி ஜின்பிங்கும்.
ம். ம். ம்.
ஆனா வந்து நம்ம மோடிக்கு பக்கத்துல ரைட் சைட்ல வந்து இவர் உட்காந்துருக்காரு.
ஜோ பைடன் உட்கார்ந்துருக்காரு.
லெஃப்ட்ல இந்தோனேசியா அதிபர் உட்காந்துருக்காரு.
ம்.
ரெண்டு பேரும் கூட மோடியும் இவரும் கூட ரொம்ப நேரம் கையை கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா.
மோடி என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மாதிரி உரத்தட்டுப்பாடு வந்து பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, அது ரொம்ப கவலைக்குரியதா இருக்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு.
ஆமா.
ம்.
அப்புறம் வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் உலக ஒழுக்கங்களை நம்ம கொஞ்சம் மாத்தி ஒருங்கிணைச்சாதான் அந்த உலகம் வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி இங்கிலாந்துடைய பிரதமர் ரிஷி சுனக்கை பார்த்து வந்து பேசி கையெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு.
வாழ்த்துலாம் சொல்லியிருக்காரு அவருக்கு.
ஆமா, பெங்களூர் மருமகன் தானே நீங்க?
ம்.
நானும் அடிக்கடி பெங்களூர் போவேன், எங்க அச்சி தான் இருக்கேங்க பெங்களூர்ல.
ம். ஆமா. இப்ப கூட ட்ரெயின் எல்லாம் திறந்து வச்சுட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாரு.
அதுல என்னன்னா பிரதர், வந்தே பாரத் விட்டுருக்காங்கல்ல, சதாப்தி எக்ஸ்பிரஸ்ன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ. ம்.
சதாப்திங்கிறது எதுக்கு தெரியுமா விட்டாங்க?
ம்.
நேருவுடைய 100வது பிறந்த தினத்தை விட்டு தான் சதாப்தி விட்டுருக்காங்க.
ஓ!
அதுக்கு இதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. வந்தே பாரத்துக்கும் சதாப்திக்கும் 10 நிமிஷம் கேப்பு தான் அது.
ஆமா. ரொம்ப ஓ 10 நிமிஷம் தானா? அப்புறம் எதுக்குயா விரைவு ரயில் நீங்க?
5:50க்கு வந்து வந்தே பாரத் போச்சுன்னா 6 மணி சதாப்தி போகும்.
ம்ஹ்ம்.
மைசூர் போறதும் 10 நிமிஷம் கேப்ல தான் வந்து போகுது.
ஓ! அப்ப இதுக்கு எதுக்கு இது புதுசா கொண்டு வந்திருக்காங்க? சீக்கிரம் போயிடும்னாங்க.
நேரு இது பண்ணணும்ல, சதாப்தி நேருவோட 100வது பிறந்த நாள் கொண்டு வந்தது.
ஓ! அதுக்காகவா?
நம்ம வந்தே பாரத் விட்டோம்னா நேரு அப்படியே ஓரம் கட்டிடலாம்ல.
ம். ஓ! அத ஓவர்டேக் பண்ணிக்கலான்ட்டு. ஆ.
ஏதாவது லாஜிக் இருக்கா? கட்டணமும் அதே தான், அதே 10 நிமிஷம் கேப்பு தான், எல்லாமே அதை வச்சுட்டு என்ன அது சதாப்தி வந்தே பாரத்?
ம். ம். ம்.
இந்த கொரோனா காலகட்டத்துல வெளிநாடுகள்ல இருந்து வரப்ப வந்தே பாரத் போயிருச்சாங்க, ஓகே.
ம்.
இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே வந்தே பாரத்தா?
அதுதான் வர்றாங்கல்ல அங்கிருந்து வடக்குல இருந்து தெற்குக்கு உள்ள வரான் வந்தே பாரத் வழியான்னு அந்த மிஷன் சவுத்துக்காக தானே இங்க வந்தாரு.
அதனால ரயில் விடுறாரா மோடி?
ரயில் விட்டுருக்காரு ஃபர்ஸ்ட், அடுத்து எல்லாம் விட்டுட்டு உள்ள வந்துருவாங்க அப்படியே.
சென்னையன்ஸ் நவ்
அந்த கர்நாடகாக்காரனுக்கு தண்ணி வேணுமான்னு கேளு.
இந்த கேரளா கணக்கு தள்ளி வேணுமா கீழே அப்படிங்கிறாங்க. லவ் டுடே பார்த்துட்டு போனை மாத்தினதுக்கு ஒரு ஐபோன் தேவைச்சு.
அப்படியே பிரேக்கப் பண்ணிட்டு ஓடிட வேண்டியதுதான்.
ஒருத்தன் பாஜகவா இல்ல காங்கிரஸ்காரனா கண்டுபிடிக்க ஒரு ஐடியா இருக்குன்னே.
என்ன?
நவம்பர் 14 அன்னைக்கு நேருவை நினைச்சா அவன் காங்கிரஸ்காரன், மோடியை நினைச்சா அவன் பாஜக அப்படிங்கிறாங்க. நேரு மேல மட்டும் ஏன் இவ்வளவு வன்மம்?
அவர் எதையும் உருவாக்காம இருந்திருந்தா நமக்கு விற்கிறதுக்கு வேலையே இருந்திருக்காது.
அது உண்மைதான்.
ம்.
அமித்ஷா தமிழ்நாடு வந்து ஒரே ஒரு நாளா இருந்திருக்காரு, ஆனா பல பிளானை போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு ஒரு ஏஜென்ட் மாதிரி.
ம். ம்.
அதனால ஏஜென்ட் ஏகாம்பரம் விருது வந்து அமித்ஷாக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
அவர் போட்டு கொடுத்த அந்த ஸ்கெட்ச் எல்லாம் வேலை செய்தாங்கிறது அத்தோசல் தான் நமக்கு வந்து தெரியும்.
ஆமா, எலெக்ஷன் வந்தாதான் தெரியும் வேலை செய்தா இல்லையான்னு. அந்த ஏஜென்ட்டோட வேலை. ம்.
ஆமா, நிறைய பேர் ஏன் நேற்று சீக்கிரமா முடிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. நேற்று நியூஸ் அவ்வளோதான் இருந்திருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னா கொஞ்சம் நியூஸ் நிறையா இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ம். ஆமா. ம்.
நாங்கள் நேரத்தை முடிவு பண்றதுல இருக்கிற செய்திகள் தான் அந்த நேரத்தை முடிவு பண்ணுது அப்படிங்கிற ஒரு கருத்தோட விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.